தட்டாதே. பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. குமரிக்கு அழகுண்டு கிழ.
ஸோ இந்த வீடியோ வந்து நான் இன்ஸ்டாகிராமில் ஸ்க்ரோல் பண்ணும்போது நான் பார்த்தது. ஸோ இதை வந்து உரை எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பழங்காலத்தில் வந்து நிறைய பாட்டிகள் வந்து இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது சுளுக்கு எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க வந்து முறுக்கிக்கிட்டே இருக்கிறனால சுளுக்கு பிடிச்சிருக்கும், அதனால அது உரை எடுக்கிறதுனால இது சரியாயிடும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. இன்னுமே கிராமத்து சைடில் இதை நம்பி நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விகரஸாக குழந்தையோட தலைப்பகுதி வந்து ரொம்ப வேகமாக அசைகிறனால குழந்தைகளோட பிரெயின் வந்து ரொம்ப ஃப்ரெஜைலாக இருக்கும். ரொம்ப அதிகமான மூமெண்ட் இருக்கும்போது அவங்களோட பிளட் வெசல்ஸ் வந்து சில டைம் அதிலிருந்து ப்ளீட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. சிவியரான பிரெயின் இன்ஜுரிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இன்னுமே இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம நாட்டில் இன்னும் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இது சம்மந்தமாக டவுட்ஸ் எதுவும் இருந்து இது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகங்கள் இருந்தால் என்கிட்டயும் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஆர் உங்கள் பீடியாட்ரிஷியன்ட்டையும் இதை பற்றி கண்டிப்பாக நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். Thank you.